அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து மலைகளின் இளவரசி கொடைக்கானல் மலையில் உள்ள ஒரு அழகான பண்ணை நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா 25 சென்ட்டு பிளாட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். இதில் நிறையா பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது நம்மக்கிட்ட. இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா அழகான மலைத்தொடர்களின் இயற்கை காட்சிகள் மற்றும் ஆழமான பள்ளத்தாக்குகள், இயற்கையான மரங்களோட ஒரு எழில்மிகு தோற்றம் வந்து நமக்கு இந்த இடத்துலேருந்து அருமையாக கிடைக்கிது. இடத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா தரமான ரோடு, சிமெண்ட் சாலை கம்பெனி சார்பாக அமைத்து கொடுத்துட்றோம். இயற்கையோட இயற்கையாக இணைந்து நம்ம வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல ஒரு பிளாட் வாங்கி farm house பண்ணி இருக்கலாம். இந்த இடத்துல வந்து காய்கறிகள் வரும், பல வகை மரங்கள் வந்து இந்த இடத்துல நடவு பண்ணலாம். நம்ம பிளாட்லேருந்து கொடைக்கானல் டவுனுக்கு பார்த்திங்கன்னா 29 கிலோமீட்ரு. அதே போல் வத்தலக்குண்டுக்கு பார்த்திங்கன்னா 30 கிலோமீட்ரு வரும். மதுரை டு கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து 700 மீட்ரு டிஸ்டன்ஸில் நம்ம பிளாட் வந்து அமைந்திருக்கு. பண்ணை நிலத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா தரமான சாலை வசதி இருக்குது. அதே போல் தெருவிளக்குகள் வந்து கம்பெனி சார்பாக அமைத்து கொடுத்துருவாங்க. டோட்டல் பிளாட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சோலார் ஃபென்சிங் வந்துடும். நமக்கு பாதுகாப்பான இடம், நல்ல தண்ணீர் வளம் உள்ள இடம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா 70 அடி 100 அடியிலே நல்ல தண்ணீர் வந்து இந்த இடத்துல இயற்கையாகவே அமைந்திருக்கு. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஒரு சென்ட்டு ரேட்டு பார்த்திங்கன்னா 1,89,000. இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.